அன்பும் அறத்திற்கு அறமும் நெஞ்சத்தில் உரமும் கொண்ட எம் தாளாளரே, அயராத உழைப்பு, ஆழ்கடலின் நிதானம், எளிமையின் சிகரம், எல்லோரையும் ஏற்றத்தாழ்வின்றி அரவணைக்கும் தாயுள்ளம் கொண்ட எங்களின் தலைவரே, இந்த நாளில் பிறந்த நாள் விழா காணும் உங்களை வாழ்த்தி வணங்கி மகிழ்கிறோம். யாரோ சொன்னார்கள், குறிஞ்சி மலர் ஒரு முறை பூக்க 12 வருடம் ஆகும் என்று. ஆனால் வருடம் ஒரு முறை பூக்கும் குறிஞ்சி மலர் நீங்கள் மட்டும்தானே. இன்று உங்கள் பிறந்த நாள். இந்நாளில் உங்களை படைத்ததற்காக அந்த பிரம்மனே பெருமைப்படும் மகத்தான நாள் இன்று. ஏன் இன்று நிலவிலும் சூரியனிலும் வெளிச்சமில்லையே என்று நினைத்தேன். பிறகுதான் தெரிந்தது, உங்கள் பிறந்த நாளை கொண்டாட இவை இரண்டும் விடுமுறை எடுத்துக்கொண்டதென்று. உங்கள் பிறந்த நாளை பார்த்து மற்ற நாட்கள் பொறாமைப்படுகின்றன, பிறந்திருந்தால் உங்கள் பிறந்த நாளாகத்தான் பிறந்திருக்க வேண்டும் என்று. சூரியனை தூதனுப்பி வாழ்த்து சொல்ல நினைத்தேன். சூரியனே சுருண்டு விழுந்தது உங்கள் பேரழகை கண்டு. தென்றலை தூதனுப்பி வாழ்த்து சொல்ல நினைத்தேன். தென்றலே தெறித்து ஓடியது உங்கள் நெஞ்சத்தின் ஈரம் கண்டு. இந்நாளில் தூறும் மழைத்துளிகளைப் போல் உங்கள் வாழ்வில் சிரிப்பொலிகள் மட்டும் இடைவிடாமல் ஒலிக்கட்டும். கொள்ளை அழகோடும் குவிந்து நிற்கும் சிரிப்போடும் உள்ளத்தில் மகிழ்ச்சியோடும் நீங்கள் பல்லாண்டு வாழ வேண்டுகிறேன். சிரிப்புடன் நீங்கள் சிரமத்தை கடக்க வேண்டும். சிறப்புடன் நீங்கள் பல நூறு வருஷம் வாழ வேண்டும். அன்பு நிலை பெற, ஆசைகள் நிறைவேற, இன்பம் நிறைத்திட இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். உடல் நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய் நாணம் பெற்று நீங்கள் நீண்ட காலம் வாழ வேண்டும். வருடத்தின் நாட்கள் பல வந்தாலும் உங்கள் பிறந்த நாளே எங்களுக்கு இனிய நாள். வெள்ளை உடையோடும் வெள்ள மனதோடும் கொள்ளை அழகோடும் உதிரும் புன்னகை உரிதாகட்டும் உங்களுக்கு. முடியாது என்ற வார்த்தைக்கு முற்றுப்புள்ளி வைப்பவர் நீங்கள். முடியும் என்ற வார்த்தைக்கு தொடக்க புள்ளியும் வைப்பவர் நீங்கள். மலையென நிலைத்து, மரமென தழைத்து, வானென உயர்ந்து, கானென மகிழ்ந்து, நிலமென பொறுத்து, நீரென உயிர் கொடுத்து, நெடுநாள் வாழ்ந்து, நிறைந்தின்பம் கொண்டு வாழ்வீர் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரம் ஆண்டு என்று ஆசிரியர்கள் சார்பாகவும் மாணவர்கள் சார்பாகவும் உங்களை மீண்டும் ஒரு முறை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.